வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. மலரில் பிறந்து மலரில் வளர்ந்த மன்னவன் முருகனடி. அவன் மலர் முகம் கண்ட நாள் முதலாக மனமே உருகுதடி, மனமே உருகுதடி! மலரில் பிறந்து மலரில் வளர்ந்த மன்னவன் முருகனடி. அவன் மலர் முகம் கண்ட நாள் முதலாக மனமே உருகுதடி, மனமே உருகுதடி! காணும் கந்தன் கருணை விழிகள் காந்த மலர்களடி! காணும் கந்தன் கருணை விழிகள் காந்த மலர்களடி! நம்மை காக்கும் முருகன் கைகள் என்பவை கமல மலர்களடி! நம்மை காக்கும் முருகன் கைகள் என்பவை கமல மலர்களடி! பூத்தனல் மலரின் அழகினைப் போலே புனிதன் அவன் சிரிப்பு. இந்த புவனத்தை எல்லாம் இழுக்கும் அது ஒரு அழகின் வலை விரிப்பு, அழகின் வலை விரிப்பு! மலரில் பிறந்து மலரில் வளர்ந்த மன்னவன் முருகனடி. அவன் மலர் முகம் கண்ட நாள் முதலாக மனமே உருகுதடி, மனமே உருகுதடி! பன்னிரண்டாண்டுக்கு ஒரு முறை இங்கே மலரும் குறிஞ்சி மலர். அது பன்னிரு கையன் முருகன் என்பதை பகரும் அழகு மலர்! பல மலர் ஒன்றாய் சேர்ந்தது போல் அவன் பார்க்கும் தனி அழகு. அவன் பாத மலரில் பக்தி மலரை படைத்திடவே பழகு, படைத்திடவே பழகு! மலரில் பிறந்து மலரில் வளர்ந்த மன்னவன் முருகனடி. அவன் மலர் முகம் கண்ட நாள் முதலாக மனமே உருகுதடி, மனமே உருகுதடி! ஆறு முகமும் பன்னிரு கண்ணும் பார்க்க அழகல்லவா? முருகனை நாளும் தொழுது பாடி மகிழ்ந்தால் கிடைப்பது அருளல்லவா? முருகன் நாமங்கள் எல்லாம் அருமையே! நாம் வேண்டி துதித்து நின்றால் அவன் அருளுமே மனம் மகிழ்வுமே தானே கிடைத்திடுமே, தானே கிடைத்திடுமே! மலரில் பிறந்து மலரில் வளர்ந்த மன்னவன் முருகனடி அவன் மலர்முகம் கண்ட நாள் முதலாக மனமே உருகுதடி, மனமே உருகுதடி!